அந்த ஆங்கிள் சந்தோஷப்பட்டு பட்டு ஹார்ட் ஒர்க் செய்வோம். என்னது? நன்மையான விஷயத்தை செய்யறேன், நன்மையான விஷயம் ஹார்ட் ஒர்க்னு சொல்றது. இந்த ஒரு சுண்ணாவை செஞ்சுட்டு சாதிக்காம போயிட்டுருவோமா நாங்க? ரசூல்லா சொல்லி இருக்கிறாங்க, சூப்பர் பவர்லாம் காலடிக்கு கீழே கொண்டு வர்றதுக்கு போதும் எது? உங்களோட ஹார்ட் ஒர்க்னு சொல்லி போட்டு ஹார்ட் ஒர்க் செய்யுங்க. உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஆக்களை பாக்குற நேரம் ஒன்று நினைக்கும், பாரு என்ன கம்ஃபர்டபுளா லைஃப் வாழுது, பாரு இந்த நேரம் பார்த்தாலும் கூலா தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? இதுக்கு சொல்றது ஸ்வான் இஃபெக்ட். என்னது ஸ்வான் இஃபெக்ட் சொல்றது? அன்னப்பறவை தண்ணியில போறத பார்த்திருக்கிறீங்களா? பார்த்தா என்ன நடக்கும்? அல்லா பாரு வலிக்கிட்டு போகுதுன்னா சில்க்ல போற மாதிரி இருக்குது நினைக்கும். என்ன அப்படித்தான் நினைக்கும். அப்படி ஸ்மூத்தா இருக்கும், அதுல அது போறது வலிக்கிட்டு போகும். தண்ணிக்கு கீழே ஒரு கேமராவை செட் பண்ணி வச்சு பாருங்க, அப்ப தெரியும் அது என்ன செய்யுதுன்னு சொல்லி போட்டு. அது கால் அடிக்கிற ஸ்பீடு இருக்கு தானே, பாத்தீங்கன்னு நினைக்கும், ஐயோ பாவம் ஏடாப்பா ஏன் இவ்வளவு எல்லாம் கஷ்டப்படுது தண்ணிக்கு மேல போறதுக்கு. சோ எங்களுக்கு தெரியாத ஒரு பக்கம் இருக்கிறது ஒவ்வொரு சக்சஸ்ஃபுல் ஸ்டோரிக்கும் மேல. மேல பாக்குறதுக்கு ஸ்மூத் மாதிரி இருக்கும், ஆனா அவர் அதுக்கு கீழே பெரிய ஒரு ஹார்ட் ஒர்க் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு கண்டால் போட்டுத்தான் மேல வந்திருக்கிறாரே இல்லாம ஓவர் நைட் யாரும் என்ன செய்யறது இல்லைன்னு சக்சஸ்ஃபுல் ஆகுறது இல்லை, யாரும் சக்சஸ்ஃபுல் ஆகுறது இல்லை. சோ அந்த ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ண ரெடி ஆகணும், அந்த ஸ்ட்ரைவ் ரெடி ஆகணும், அந்த பெயின் எடுக்க ரெடி ஆகணும். சொல்லுவாங்க எப்படின்னு கண்டா, if you are ready to sweat, if you are ready to sweat in times of peace, right? என்னது? If you are ready to sweat more in times of peace, you will bleed less in times of war. I'll repeat it again. If you are ready to sweat more in times of peace, என்ன நடக்கும்? You will bleed less in times of war. அதுல அர்த்தம் என்னது? நீங்க பீஸ்ஃபுல்லா இருக்கிற காலத்துல என்ன செய்வீங்கன்னு கண்டால் நிறைய வேர்வை சிந்துவீங்கன்னு கண்டால், யுத்த காலத்துல நீங்க கொஞ்சமாக ரத்தம் சிந்துவீங்க. அர்த்தம் என்ன சொல்லுங்க பாப்போம். மெசேஜ் என்ன? பீஸ்ஃபுல்லான காலத்துல நிறைய வேர்வை சிந்துவீங்கன்னு கண்டால் யுத்த காலத்துல என்ன செய்வோம்? கொஞ்சமாக ரத்தம் சிந்துவோம். அதுல அர்த்தம் என்னது? நீங்க என்ன செய்யணும் கண்டா பீஸ்ஃபுல்லா இருக்கிற காலம் ஹார்ட் ஒர்க் போடணும். இந்த ஏஜ்ல தான் என்ன செய்யணும்? ஹார்ட் ஒர்க் போடணும். அப்ப என்ன நடக்கும் கண்டா வயசான காலத்துல கம்ஃபர்டபுளா இருக்கலாம்.
பீஸ்ஃபுல்லான காலத்துல யாரு இனிலன்ற மாதிரி ஸ்வெட் பண்ணி ட்ரைனிங் எடுக்கிறாரோ அவர் வார் டைம்ல என்ன செய்வார்னு சிம்பிளா என்ன செய்வார், வோ வின் பண்ணுவார். இங்க கம்ஃபர்டபுளா இருந்தோம்னா வாழ போய் என்ன செய்வேன்னு ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டி வரும். சோ என்ன செய்வோம் என்று கண்டால் ஹார்ட் ஒர்க் என்று சொல்றது எங்கட ஜீனுள்ளுக்கு வரணும். வருமா? இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு தெரியும் வந்து சிங்கப்பூர்னு சொல்ற நாடு, சிங்கப்பூர்னு சொல்ற நாடு 1960ஸ்க்கு முந்தியெல்லாம் வந்து ஸ்ரீலங்காக்கு மிச்சம் பின்னுக்கு இருந்தது பொருளாதாரத்துல, அதுல வளர்ச்சியில எல்லாத்துலயுமே பின்னுக்கு இருந்த ஒரு நாடு தான் அது. எந்த அளவுக்கு கண்டு கண்டால் சிங்கப்பூர்ல எந்த ஒரு நேச்சுரல் ரிசோர்ஸும் கிடையாது, சிங்கப்பூர்ல மக்கள் பக்குவப்பட்டவங்க கிடையாது, சிங்கப்பூர்ல எந்த அளவுக்குன்னா தண்ணி கூட அந்த நாட்டுக்கு சொந்தம் கிடையாது, நல்ல தண்ணி கிடையாது. அவங்க டோட்டலா தண்ணிக்கு எங்க எதை நம்பிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சிங்கப்பூர் மலேசியால இருந்து தண்ணி வரணும். மகாதீர் முகமது புதிய ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு ரெடி ஆகுறார், நாங்க உங்களுக்கு ரொம்ப சீப்பா தண்ணி தந்துட்டோம், புதிய அக்ரிமெண்ட்டுக்கு போறதுக்கு ரெடி ஆகுறார். சோ விஷயத்துக்கு வருவோம். என்ன நடக்குதுன்னு அப்படியான ஒரு நாடு மலேசியா பார்த்துச்சு என்னன்னு கேட்டா, இது எங்களுக்கு பெரிய ஒரு பாரம் அப்பா, மக்கள் பக்குவப்படாதவன, எந்த ஒரு வளமும் கிடையாது, இந்த நாட்டை வந்து நாங்க வச்சுட்டு என்ன செய்ய போறோம், பேசாம கலட்டி விடுவோம்னு கலட்டி விட்டுச்சுது. முந்தி மலேசியாவும் சிங்கப்பூரும் ஒன்றுக்கு இருந்தது ஒரு நாடு. இப்ப கலட்டி விட்ட நேரம் லீ குவான் you எல்லாம் போயிட்டு கஷ்டம் கெஞ்சுறாங்க, எங்களை கலட்டி விட்டுறாதுங்க அப்பா, நாங்க அப்பாவிகள் அப்பா, எங்களை சேர்த்து கொள்ளுங்கடாப்பா, உங்களோட இருக்கிறதா எங்களுக்கு ஹெல்தின்னு சொல்லி போட்டு கெஞ்சுறாங்க. நீங்க எங்களுக்கு வானம் கலட்டி விட்டாச்சு. இப்ப லீ குவான் you முதல் பிரைம் மினிஸ்டராக வர்றார். வந்தவர் என்ன செய்யறாருன்னு கண்டார், பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் அந்த நேரம் இருந்தவ, அயன் லேடி என்று வர்ணிக்கப்படக்கூடியவ மார்கரெட் டச்சருக்கு அடிக்கிற ஒரு மெயில் உண்டு. மேடம், மலேசியால இருந்து சிங்கப்பூர் பிரிஞ்சிருக்குது, முதல் பிரைம் மினிஸ்டராக நான் வந்திருக்கிறேன், இந்த நாடு டெவலப் பண்ணணும் என்று ஆசைப்படுறேன், எனக்கு இந்த சாமான் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நீங்க தரணும், இந்தந்த வசதிகள்லாம் செஞ்சு தரணும் என்று. மார்கரெட் டச்சரும் பார்த்தா எஸ் கேட்டிருக்கிறார். இப்ப அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணா, நீங்க மலேசியால இருந்து பிரிஞ்சது சந்தோஷம், அதை விட சந்தோஷம் நீங்க முதல் பிரைம் மினிஸ்டராக வந்திருக்கிறது, நீங்க கேட்ட எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தர்றேன், நீங்க உங்களோட நாட்டை டெவலப் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டுட்டு கீழே ஒரு நோட் ஒன்று டைப் பண்ணிருந்தா, ஸ்பெஷல் நோட் உண்டு. மிஸ்டர் லீ குவான் you, எனக்கு தெரியுது உங்களோட கம்ப்யூட்டர்ல சின்ன ஒரு பிரச்சனை இருக்கிற போல் இருக்குது, என்னான்னு கண்டா நீங்க இந்த மெயில கிட்டத்தட்ட ஒரு 2:30 மணி, இரவு 2:30 மணிக்கு நீங்க அனுப்பினு காட்டுது. ஆக யாராலும் போட்டு அந்த கம்ப்யூட்டரை திருத்தி கொள்ளுங்காண்டு, யாராவது போட்டு கம்ப்யூட்டர் ரிப்பேர் பண்ணி கொள்ளுங்க, அந்த கருத்து போட்டு ஒரு நோட் ஒன்று போட்டிருந்தேன். இப்ப லீ குவான் you பார்த்தா எல்லாம் கிடைக்கிறேன்னு சொல்லிருக்கு, thank பண்ணினார். மேடம் நீங்க தாரேன்னு சொல்லிருக்கிறீங்க, thank you so much, blah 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 எல்லாம் போட்டுட்டு கீழே இவர் ஒரு நோட்டோட டைப் பண்ணார். மேடம் எனக்கு கம்ப்யூட்டர்ல பிரச்சனைன்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்க, இரவு 2:30 மணிக்கு இதை அனுப்பின மாதிரி காட்டுதுன்னு போட்டிருந்தீங்க, எனக்கு கம்ப்யூட்டர்ல எந்த பிரச்சனையும் இல்லை மேடம். என்ன செய்தின்னு கண்டால் உண்மையாக இந்த மெயில் அனுப்புற நேரம் இரவு 2:30 மணி.
அந்த நாட்டு தலைவன் இரவு பகல் பார்க்காம அந்த நாட்டை தலையில சுமந்து, அந்த நாட்டு தலைவன் பசி தாகம் பார்க்காம அந்த மக்களை தலையில சுமந்து போட்ட ஹார்ட் ஒர்க் விளைவு தான் இன்றைக்கு சிங்கப்பூர் எங்களை விட பின்னுக்கு இருந்தது. 50 வருஷம் முன்னுக்கு நிக்குது. 50 வருஷம் முன்னுக்கு நிக்குது. இன்னும் 50 வருஷத்துல பிடிக்கலாம்னு நினைக்கும் போயிட்டு பார்த்தா அது எங்கேயோ போயிட்டு இருக்கும். மறுபடியும் அது எங்கேயோ போயிட்டு இருக்கும். லீ குவான் you ஸ்ரீலங்காக்கு வந்த நேரம் பேசுற நேரம் கொழும்புல வச்சு சொன்னார். ஜூனியர் ரிச்சர்ட் ஜெயவர்தன் தான் அந்த நேரம் பிரசிடென்டா இருந்தார். என்ன செய்தி? என்னோட சிங்கப்பூரை நாங்க ஸ்ரீலங்கா மாதிரி மாத்த போறோம்ன்றார். அல்லாஹ் காப்பாத்தினான். என்ன ஏன் காரணம்? ஒரே நாடு ஒரே நேரத்துல 2 பிரைம் மினிஸ்டர் இருந்தது. அந்த கிரெடிட் எங்களுக்கு தான் இருக்குது, வேற எந்த ஒரு நாட்டுக்கும் கிடையாது. ரைட்? ஒரு கான்ஸ்டிடியூஷனுக்கு 2 விளக்கம் சொன்ன நாடு எங்கட நாடு தான். எல்லாம் டபுள் டபுளா தெரிச்சுது அது நேரம். சரி, வரும் விஷயத்துக்கு. செய்தி என்னண்டா, இப்படி சொன்னவர் தான் இன்றைக்கு எங்க இருக்கிறாங்கன்னு கண்டாங்க. நாங்க எங்கட நாடு என்ன செய்யுதுங்கன்னா கார்ட்டூன் ஜோக்ல மட்டும் சிங்கப்பூரோட போட்டி போடுவோம். என்ன கதை? சிங்கப்பூர்காரன் சொல்லுவான், ஹே ஹே நாங்க ரோட்ல வந்து சோறு போட்டு சாப்பிடுவோம்டாப்பா. கட்டாரிசம் சொல்லலாம் அந்த செய்தியை. அவ்வளவு நல்லா இருக்குது. நான் மலேசியால வச்சு நினைச்சேன், என்ன ரோட் நெட்வொர்க் டப்பாண்டு ஒன்று சொல்றேன். 2022 ஒரு நேரம் பார்ப்பீங்க, உலகத்தில் இருக்கிற பெஸ்ட் ரோட் நெட்வொர்க் இருக்க போற நாடு கத்தார் தான். நான் நம்ப இல்லை 22க்கு போற வந்து அந்த டைமுக்கெல்லாம் வந்து வாகனம் ஒன்று போற நேரம் டிராபிக் லைட்ல நிக்க வேண்டிய தேவை வருமாண்டு. அதுல பாட்டுக்கு மூவ் ஆகிட்டு அளவுக்கு என்ன நடக்குதுன்னா டெவலப்மெண்ட்டை பாக்கையிலுமா இருக்குது. எங்க பார்த்தாலும் மெட்ரோவும் ஹைவேஸும் என்ன செய்யுது, ஃபிளைஓவர்ஸும் பெய்துட்டே இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். விஷயத்துக்கு வருவோம். எங்க அவன் சொல்லுவான் என்னது, ஹே ஹே எங்கட நாட்டுல நாங்க ரோட்ல சோறு போட்டு சாப்பிடுவோம். அதுல அர்த்தம் என்னது? அவ்வளவு கிளீனா இருக்கும் ரோடுன்னாங்க. அந்த சிங்கப்பூர்னு சொல்ற நாடு the most cleanest country, most discipline country. சிங்கப்பூர்ல தெரியுமா, ஆண்களுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு மேல முடி வளர்க்க இயலாது, சுவிங்கம் சாப்பிட இயலாது, சிகரெட் பட்ஸ் போட்டா 5 நிமிஷத்துல வந்து என்ன செய்வாங்கன்னா ஃபைன் பண்ணுவாங்க. முழு நாடும் சிசிடிவி கேமரா உள்ள இருக்குது. அப்படி ஒரு டிசிப்ளினான நாடு தான் அது. இப்ப என்ன நடக்குதுன்னு கண்டா இதை சொன்னா எங்கடா கவுண்டர் அடிப்பான் கார்ட்டூன் ஜோக்ல. என்ன கதை? ஹே ஹே நீங்கெல்லாம் சோறு மட்டும்தான்டாப்பா போட்டு சாப்பிடுவீங்க, நாங்க சாம்பார் ஊத்தி சாப்பிடுறதுக்கு குழி குழியா வச்சிருக்கிற மண்டுவான் இல்லைங்க. சோ இது ஒரு பெருமண்டு வேற கதைச்சு கொள்றது பேப்பர்ல கார்ட்டூன் ஜோக்ஸ்ல. ரைட், விஷயத்துக்கு வருவோம். ஆக நான் சொல்ல வர்றதுன்னா ஒரு மனுஷன் ஹார்ட் ஒர்க் சொல்றது எடுங்க, உடம்புக்கு எடுங்க. Please don't be a lazy fellow. லைஃப்ல தோத்து போவோம், தோத்து போவோம்.